நான் படைப்பின் நாயகன் பிரம்மதேவன் வந்திருக்கிறேன். மகர ராசிக்காரர்கள் பிறப்பின் ஆழமான ரகசியத்தை எடுத்துரைக்க வந்திருக்கிறேன். நீங்கள் சனி பகவானின் ஆளுகைக்கு உட்பட்ட மகரத்தின் சாம்ராஜ்யத்தில் ஏன் பிறந்துள்ளீர்கள் என்பதை உணர்த்துவதற்காக. நீங்கள் முன் ஜென்மத்தில் ஒரு பெரிய பதவியில் இருந்த அதிகாரி, ஒரு நிர்வாகி அல்லது கடுமையான ஒழுக்கம் மற்றும் பொறுப்புள்ள துறையில் பணியாற்றியவர்களாக வாழ்ந்துள்ளீர்கள். நீங்கள் சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தை பெற்றவர்களாக வாழ்ந்திருக்கிறீர்கள். உங்களது இலக்குகளை அடைய நீங்கள் அளவு கடந்த உழைப்பையும் கடுமையான கட்டுப்பாட்டையும் விதித்துக் கொண்டீர்கள். இந்த அழுத்தமானது உங்களையும் உங்களை சுற்றியுள்ளவர்களையும் மன இறுக்கத்திற்கு ஆளாக்கியுள்ளீர்கள். நீங்கள் அதிகாரம், பதவி மற்றும் சமூகத்தின் அங்கீகாரம் ஆகியவற்றுக்காக மட்டும் வாழ்ந்துள்ளீர்கள். இதனால் குடும்பம் மற்றும் உணர்வுபூர்வமான எதிர்பார்ப்புகளை கவனிக்க தவறிவிட்டீர்கள். உங்களது லட்சியங்களை அடைவதற்காக சில சமயங்களில் இதயமற்றவர்களாகவோ அல்லது கருணை காட்ட மறுத்திருப்பவர்களாகவோ இருந்திருக்கலாம். அது மட்டுமில்லாமல் உங்களது சொந்த உணர்வுகளையே அலட்சியம் செய்துள்ளீர்கள். இப்புவியில் பிறப்பெடுத்திருக்கும் மகரப்பிறவியில் உங்களது பொறுப்புணர்வின் ஆற்றலை மனித தன்மையுடன் அன்பின் அடிப்படையிலும் பயன்படுத்துவதற்கான காலகட்டமாகும். நீங்கள் இந்த ஜென்மத்தில் உணர வேண்டிய, கற்று தேர வேண்டிய, பின்பற்ற வேண்டிய பாடங்களை நானே எடுத்துரைக்க வந்திருக்கிறேன். மகர ராசிக்காரர்களே, உமது இலக்கு சிகரத்தை எட்டுவது மட்டுமல்ல, உமது இதயத்தின் அடிவாரத்திலும் இருக்கிறது. உங்களது வேலையை மட்டும், கடமையை மட்டும் வாழ்க்கையாக கருதாமல் ஓய்வு, மகிழ்ச்சி மற்றும் குடும்பத்துடனான நேரத்தையும் மிக முக்கியமாக கருத வேண்டும். உங்களது உணர்வுகளை அலட்சியப்படுத்தாமலோ பலவீனமாக கருதாமலோ அவற்றை புரிந்து கொண்டு ஆரோக்கியமான வழியில் வெளிப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் கடின உழைப்பிற்கு அளிக்கும் அதே முக்கியத்துவத்தை உணர்ச்சி பூர்வமான நெருக்கத்திற்கும் கொடுக்க வேண்டும். மகர ராசி குழந்தைகளே, நீங்கள் முன்ஜென்மத்தில் அதிகாரம் என்பதை சமூக அந்தஸ்து என நினைத்து வாழ்ந்துள்ளீர்கள். ஆனால் உண்மையான வெற்றி என்பது நீங்கள் அடைந்த உயரத்தால் அளக்கப்படுவதல்ல, மாறாக உங்கள் வெற்றிகளை உங்களுக்கான உறவுகளுடன் எவ்வாறு பகிர்ந்து கொள்கிறீர்கள் என்பதில்தான் உள்ளது. மகர ராசி செல்வங்களே, நீங்கள் அதிகாரத்தில் இருந்தாலும் பணிவோடு இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். தோல்வி மற்றும் நிராகரிப்பு போன்ற பயத்திலிருந்து விடுபட கற்றுக்கொள்ள வேண்டும். உங்களது தன்னம்பிக்கை என்பது சமூகம் உங்களுக்கு கொடுக்கும் மரியாதையை சார்ந்ததாக இல்லாமல் உங்களது உள்ளார்ந்த ஒழுக்கத்தை சார்ந்ததாக இருக்க வேண்டும். நீங்கள் எப்போதும் கடந்த கால மரபுகள், விதிகள் மற்றும் குடும்ப பொறுப்புகளால் ஆளப்படுகிறீர்கள். மகர ராசி குழந்தைகளே, நீங்கள் உங்களுக்கு சாதகமான புதிய விதிகளை உருவாக்கவும் பழைய பயனற்ற வீணான கட்டமைப்புகளை உடைக்கவும் தயங்கவே கூடாது. சமூகத்தின் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்றவாறு வாழ்வதை விடுத்து உங்களது உண்மையான விருப்பத்தின்படி வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். மகரத்தில் பிறந்து சிகரத்தை அடைய துடிக்கும் உழைக்கும் கரங்களே, உங்களது கடமை உலகிற்கு ஒரு உதாரணமாக இருப்பது மட்டுமல்ல, உங்களது கடின உழைப்பையும் பொறுப்புணர்வையும் உங்களது உணர்வு பூர்வமான கருணையுடன் இணைத்து உங்களுக்காகவும் உங்களை சுற்றியுள்ள உறவுகளுக்காகவும் நிம்மதியான ஒரு கட்டமைப்பை உருவாக்குவதே உங்களது ஆத்மாவின் இறுதி இலக்காகும். ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நம.